இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறது வழக்கு பற்றி. பொதுவாக வழக்கு ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஃபஸ்ட்டு வழக்கு அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். பொதுவாக வழக்கு அப்படிங்கிறது நம் முன்னோர்கள் முன்னாடி காலத்தில் என்னென்ன பொருளில் என்னென்ன சொற்களை பயன்படுத்தினார்களோ அதே சொற்களை நாமும் பயன்படுத்துவது தான் வழக்கு என்று அறியப்படுகிறது. இதுக்கு இன்னொரு பேர் தான் மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம் அப்படின்னா வழக்குலேருந்து கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புள்ள ஃபஸ்ட்டு ஒரு இதை தான் பார்க்க போகிறோம். அதுதான் தகுதி வழக்கு. தகுதி வழக்கு அப்படிங்கிறது மூணு வகைப்படும். அதில் இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி, இது மூணுமே மூணு வகைப்படும் தகுதி வழக்கில். ஃபஸ்ட்டு தகுதி வழக்கு அப்படின்னா என்னென்னா, ஒருவரிடம் பேசும் பொழுது பேசுவதற்கு தகுதியற்ற சொற்களை பேச நேர்ந்தால் அவற்றை நீக்கி அப்பொருள்பட வேறு சொற்களால் கூறுவது தகுதி வழக்கு. அதாவது நீங்கள் ரெண்டு பேர் பேசுகிறீங்க, உங்கள் ரெண்டு பேர் பேசும்பொழுது தேவையில்லாத ஒரு வார்த்தைக்கு பதிலாக நீங்கள் அதுக்கு தகுந்தான வேறொரு வார்த்தையை பயன்படுத்துவது தான் தகுதி வழக்கு. அதாவது எடுத்துக்காட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இடக்கரடக்கல். இடக்கரடக்கல் அப்படின்னா வாய் பூசி வருவேன், கால் கழுவி வருவேன். இந்த மாதிரி பல் துலக்குதல், மலம் கழுவுதல் என்னும் இடர்பாடான பொருட்களை தரும் சொற்களை நீக்கி அவற்றிற்கு பதிலாக வேறு தகுந்த சொற்களால் அப்பொருளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடக்கான சொற்களை நீக்கி தகுந்த சொற்களால் அப்பொருளை தெரிவிப்பதை இடக்கரடக்கல் என்பர். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, சில விஷயங்களை சில பேர்கிட்ட சொல்கிறதுக்கே நமக்கு கூச்சமாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அந்த விஷயத்துக்கு சொல்கிறதுக்கு பதிலாக சுற்றி வளைச்சி சொல்கிறவங்கள அதான் இடக்கரடக்கல். இடக்கான சொற்களை நீக்கி அப்படின்னா இந்த மாதிரி விஷயம் தான். மலம் கழுவுதல், வாய்ப்பூசி வருவேன், கால் கழுவி வருவேன், இதெல்லாம் நீக்கிட்டு தகுந்த வேறு பொருளை யூஸ் பண்ணுறது இடக்கரடக்கல். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மங்களம். இது தகுதி வழக்கில் மூணு வகைப்படும். அந்த மூணு வகையில் ஒன்று மங்களம். இதில் என்ன அப்படின்னா, அறிஞர் அண்ணா புகழுடம்பு அடைந்தார். இத்தொடரில் புகழுடம்பு அடைந்தார் என்பது இறந்தார் என்னும் பொருளை தருகிறது. இதில் இறந்தார் என்பது அமங்கலமான சொல்லாகும். அச்சொல்லை மறைத்து மங்களமான சொல்லால் பொருளை விளக்குவது மங்கள வழக்கு என்று அறியப்படுகிறது. இப்போது இறந்தார், செத்தார் இதெல்லாம் வந்து ஒரு அமங்கலமான சொல், ஒரு நல்ல சொல் இல்லை. அதே மாதிரி தான் நச்சு பாம்புங்கிறது அது விஷம் கொண்ட பாம்பு, அதனால் அது ஒரு அமங்கலமான சொல். ஆனால் நல்ல பாம்பு அப்படிங்கிறது நல்ல பாம்பு, இது ஒரு மங்களமான சொல். ஓலை அமங்கலம், திருமுகம் மங்களம், செத்தார் அமங்கலம், துஞ்சினார் அப்படிங்கிறது மங்களம், சுடுகாடு அப்படிங்கிறது அமங்கலம், நன்காடு அப்படிங்கிறது மங்களம். இப்போ மூணாவதாக பார்க்க போகிறது குழுவுக்குறி. குழுவுக்குறி அப்படின்னா ஒரு குழுவுக்குள்ளே ஒரு சொல்லை அந்த குழுவுக்கு மட்டுமே தெரிகிற மாதிரி சொல்கிறது தான் குழுவுக்குறி. நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அந்த குழுவுக்கு மட்டும்தான் பொருள்படும், பொருள் தெரியும், மற்ற குழுவுக்கோ மற்ற யாருக்கோ அது புரியாது. அதுதான் குழுவுக்குறி. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேடர் கல்லை சொல் விளம்பி என்பர். பொற்கொல்லர் பொன்னை பரி என்பர். சொல் விளம்பியும் பரியும் வேடருங்கிற பொருளை குறிக்குது. இது பொற்கொல்லர் ஆகியோரை தவிர மற்றவர்களுக்கு தெரியாது. அதாவது அந்த குழுவான பொற்கொல்லருக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவருக்கு தெரியாது. அதுதான் குழுவுக்குறி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு அப்படிங்கிறது ஒரு பொருளை சுட்டுவதற்கு எந்த சொல் இயல்பாக அமைந்ததோ அந்த பொருளை அந்த சொல்லால் வழங்கும் வழக்கிற்கு இயல்பு வழக்கு என்று பெயர். இப்போது திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இது பாருங்க, இயல்பாகவே அமைஞ்சிருக்கு. இதில் இயல்பு கெடாமல் நின்று பொருளை உணர்த்துது. அதனால தான் இது இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கே மூணு வகைப்படும். அதில் ஃபஸ்ட்டு இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. அதில் இலக்கணமுடையது அப்படின்னா ஆசிரியர் வந்தார், நெல் விளைத்தது. இத்தொடரில் அமைந்துள்ள சொற்கள் இயல்பாகவும் இலக்கண விதிகளுக்கு ஏற்பவும் அமைந்து பொருளை தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறியோடு வழங்கி வரும் சொற்கள் இலக்கணமுடையது எனப்படும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சொல்லலாம் இயல்பாக அமைஞ்சிருக்கு, அதே சமயம் இலக்கண விதிக்கு உட்பட்டும் இருக்குது. இது இயல்பாகவே இலக்கண விதிக்கு உட்பட்டு இருக்கிறதுனால இது இலக்கணமுடையது அப்படி சொல்கிறாங்க. அடுத்து இலக்கண போலி. இதில் எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இலக்கண வழக்கில் இல்முன்னும் இலக்கண போலியில் முன்றில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட மர நுனி, அங்கிட்ட நுனி மரம், புற உலா உலாப்புறம். இதில் இல்முன்னும் மர நுனியும் புற உலா இது மூணுமே இலக்கண முறைப்படி அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்ம முன்னோர்களால் எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா முன்றில், நுனிமரம், உலாப்புறம் அப்படி தான் சொல்லப்பட்டது. இதில் இது இந்த நுனிமரம் முன்றில்லாம் இலக்கண நெறிக்கு மாறுபட்டவை. இலக்கண நெறிக்கு மாறுபட்டவை இருந்தாலும் நெடுங்காலமாக வழங்கப்பட்டு வருவதால் இது இலக்கண போலி. இது இலக்கணப்படி எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு மரத்தில் தான் அதோட நுனி இருக்கும். ஆனால் நாம் எப்படி சொல்கிறோம், நுனி மரம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போது நுனிலையா மரம் இருக்குது, மரத்தில் தானே நுனி இருக்குது. இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் இதுதான் இலக்கண போலி. அடுத்து பார்க்க போகிறது மருவு. மருவுங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ காஞ்சிபுரம் அப்படிங்கிறது மருவி தான் காஞ்சி ஆச்சு. இந்த மாதிரி தான் திருச்சிராப்பள்ளி திருச்சி ஆச்சு, திருநெல்வேலி நெல்லை ஆச்சு. இந்த மாதிரி ஏற்கனவே இருந்த பேரை மருவி வேறொரு பேரால் அழைக்கப்படுறது தான் மருவு. இந்த சொற்கள் சிதைக்கப்பட்டு வருகிறது. இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த இதுக்கு சரியான பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.